சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்போடு உன்னை தேடி வந்தேன். இந்த இறுதி வாய்ப்பையும் இழந்துவிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல காலங்களையும் சந்தோஷமான தருணங்களையும் இழந்து வைக்காதே. நீ நம்பி இருப்பது நல்லதல்ல, நல்லது போல் வேஷம் போட்டு கொண்டிருப்பதை தான் நல்லது என்று நினைக்கின்றாய். உன் காலை சுற்றி கொண்டிருக்கும் பாம்பை அடையாளம் காட்டத்தான் வந்தேன். அலட்சியப்படுத்திவிட்டு சென்று விடாதே. இப்போது இதை நீ கேட்கவில்லை என்றால் உன் மொத்த வாழ்க்கையும் அவன் நாசமாக்கி விடுவான். அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். கடந்ததெல்லாம் கடந்து போகட்டும், இனி நடக்கப் போவது நல்லதாக நடக்கட்டும் என்று நீயும் நினைக்கின்றாய். உன் சாயப்பாவாகிய நானும் நினைக்கின்றேன். ஆனால் நீயும் அவனிடத்தில்தான் நான் தோற்று போவேன் என்று உன் வாழ்க்கையில் வழியே சென்று அவன் கைகளில் கொடுத்து வாழ்விழந்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை வைப்பது நல்லதுதான், அவர்கள் ஏற்றவர்களாக என்று பார்ப்பது முக்கியம் அல்லவா? இறை நம்பிக்கையை மட்டும் வைத்து கொண்டு நான் நம்பி இருக்கின்றேன் என்று வாழ்க்கையில் இழந்து வருகிறாய். நீ உன் மனதில் இருக்கும் உண்மையான அன்பு போல் உன் உயிரை அன்பு இருக்கிறதா என்று சோதித்து பார்த்தாயா? உண்மையான அன்பு மணக்கிறதா இல்லையா என்று கூற போட்டு பார்க்க முடியும் என்று நினைத்தாயா? பேசும் வார்த்தைகள் அன்பு தெரிகிறது என்று ஆழ் மனதில் அன்பு இருக்கிறது என்று நம்பிக்கையோடு இருந்து விடாதே. நீ உணர வேண்டும், அந்த அன்பில் உண்மை இருக்கிறதா வளர்ந்திருக்கிறதா என்பதனை நீ கண்டுபிடிக்க வேண்டும். புத்திசாலியாக இல்லை என்றால் வாழ்க்கையை மொத்தமாக முடித்து விடுவார்கள். இப்போதும் நீ அப்படித்தான் ஒருவரை நம்பி இருக்கிறாய். அது மனதில் உன் மீது உண்மையான அன்பு இருக்கிறது என்று நம்பி இருக்கும் அந்த உள்ளத்தில் உன் மீது வெறுப்புகள் தான் இருக்கிறது ஒழிய வெளியில் நாடகமாடி வரும் அந்த உறவை நின்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் யார் மீது மிகவும் அவர்தான் வாழ்வு, அவர்தான் உலகம் என்று அந்த மாற்றி உன்னை மா ஏமாற்றி வரும் எந்த உறவாக இருந்தாலும் அது உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னை உலகமாக நினைக்க வைக்க இந்த சாயப்பாவினால் முடியும். நீ விரும்பும் உறவை உனக்காக தருகிறேன், நீ வேண்டிய உறவை உனக்காக நான் தருகிறேன். கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை நீ வந்து அதை பார்த்து மகிழ்விக்க நான் காத்திருக்கின்றேன். என்றும் கண்ணில் சிந்துவதை நான் விரும்ப மாட்டேன். இன்றிலிருந்து நீ விரும்பும் உறவை உனக்காக கொடுத்து உன் வாழ்வை மகிழ்வித்து அதை பார்த்து சந்தோஷமடைய இந்த சாயப்பா என்றும் வந்திருக்கின்றேன் என்று சத்தியம் செய்து கூறக்கொள்கின்றேன். இதற்கு மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் உறவுக்கு யாரும் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.